உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது.
வாடி வாடி வாடி, என் ஆசை பொண்டாட்டி, அருமை பொண்டாட்டி, இங்க வா இங்க வா.
என் பாவி சண்டாளா, குடிகார பயல, குடிச்சிட்டு வந்து எப்படி பேசுறான் பாரு. கொஞ்சம் கூட பெரியவங்க இருக்காங்க, அண்ணன் இருக்காங்கன்னு மரியாதை இருக்கா பாரு இவனுக்கு.
ஏய், யார பார்த்து குடிகாரன? இப்ப மாமாவோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உனக்கு? சொல்லுடி, தெரியுமாடி? இந்தா இங்க வா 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 வா, ஆச்சலாம் வா வா. நீ தானே பேசுன அன்னைக்கு. என்ன சொன்ன என்ன சொன்ன? நீ எல்லாம் ஒரு ரூபாய்க்கு சம்பாதிக்க துப்பு இல்ல, என் வீட்டுல உட்காந்து ஓசில திங்கிறேன்னு உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனல்ல. பேச்சு பேசுனியா இல்லையா? இங்க வா.
ஆமாயா, இப்பவும் அதுதான் சொல்றேன். உன்னால ஒத்த ரூபா சம்பாதிக்க முடியாது. நீ எல்லாம் ஒரு வேலைக்கும் போக துப்பு இல்லாதவ, துப்பு கட்ட பையன்.
இங்க பாரு, என் அத்தையோட நல்ல மனசுக்காக உன்னைய நான் சும்மா விடுறேன். இல்ல உன்னைய மாறுகை மாறுகள் வாங்கிட்டு வண்டியே. மச்சான் என்ன மச்சான் இது? என்ன பேச்சு இதெல்லாம்? சொல்லுங்க மச்சான். மச்சான் நீ இதுல தலையிடாத, இது எனக்கும் அவளுக்கும் உள்ளது. அன்னைக்கு இவதானே மச்சான் சொன்னா உங்க அம்மாவை ஏமாத்தி பணத்தை புடுங்குறேன்னு என்னென்ன பேச்செல்லாம் பேசினா. இப்ப சொந்தமா நானே சொந்தமா பிசினஸ் ஆரம்பிச்சுட்டேன். ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் உன் வீட்டு காசு கிடையாது. என்ன அத்தை?
என்ன மருமகனே சொல்றீங்க? எதுக்கு பணம் கேட்டீங்க? இப்ப தனியா பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றீங்க, பணத்துக்கு என்ன பண்ணீங்க?
எத்த உங்ககிட்ட பணம் கேட்டு எத்தனை நாள் ஆகுது? நீங்களும் இப்ப தரேன் அப்ப தரேன் அந்த அதுக்கு செய்யறேன் இதுக்கு செய்யறேன்னு என்னைய சுத்த விட்டுக்கிட்டே இருந்தீங்களே தவிர, இந்தாங்க மருமகனே பணத்தை போட்டீங்க போய் வேலையை ஆரம்பிங்கன்னு ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்துதா? ஏ தங்கா இங்க பார், இப்ப மாமா பெரிய மார்க்கெட்டிங் பிசினஸ் மேன் ஆயிட்டேன். இது நாள் வரையும் ஒண்ணு இல்லாதவனா இருந்தேன். அதனால சும்மா வெறுங்கால நடந்து போயிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தேன். ஆனா இனி என் ரேஞ்சே தனி. ஒரு நாளைக்கு 1000 பிசினஸ் பார்க்க வேண்டியது இருக்கும், பல லட்சம் பேர்கிட்ட பேச வேண்டியது இருக்கும். இனி அப்படியே ஊருக்குள்ள வந்து இறங்கணும்னா தில்லா இருப்பான் பாத்துக்கோங்க, தில்லா. இன்னைக்கு அவனாவது என்னை ஏதாவது சொல்லுங்க, அதுக்கு பிறகு பேசிக்கிறேன்.
அடியாத்தி, எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்த சொல்றீங்க. என்ன மருமகனே இதை இப்படி கோமாவை சொல்லுவீங்க? யாரு தயவும் இல்லாம சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்கிறது என்ன சாதாரணமான விஷயமா? ஐயோ, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ஏ தங்கா, சும்மா ஏன் மச மசம் நின்னுக்கிட்டே? போ போ போ, மருமகனுக்கு காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வா. ஆமா, அந்த குடிகார பையனை குடிச்சிட்டு உளறானா நீ அதுக்கு மேல. ஏன் குடிகாரனோட பேச்சு விடிஞ்சா போயிடுச்சு. இவனாவது பிசினஸ் ஆரம்பிக்கிறதாவது.
இன்னும் என்னை நம்பல, இன்னும் என்னை நம்பல. நாளைக்கு தெரியும்டி நான் யாருன்னு. இங்க பாருங்க அத்தை, அவன் நம்புறா நம்பல அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது. இது வரையும் நான் சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருந்தேன், அதனால என்னை யாரும் இந்த வீட்டுல கண்டுக்கல. ஆனா இனி அப்படி இல்ல. எப்படியும் ஒரு மாசத்துக்கு ஒரு 3-4 லட்சமாவது நான் சம்பளம் வாங்குவேன்.
நான் வேண்டின சாமி எதுவும் கைவிடலனே. தங்கம், இனி உனக்கு சொகுசு வாழ்க்கதே.
சொகுசு வாழ்க்கைதான், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனாலும் இப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க மச்சான்? சொல்லுங்க, என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன செய்யணும்னு சொல்லுங்க மச்சான். ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாலே போதும், அதங்காட்டி வேற என்ன வேணும் எங்களுக்கு சொல்லுங்க. இந்தா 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 இப்ப சொன்னீங்க பாரு, இதுதான் 100க்கு 100 உண்மையான வார்த்தை. முதல்ல எனக்கு ஒரு காரை வாங்க ஏற்பாடு பண்ணுங்க. காருனா சும்மா சோப்பு டப்பா மாதிரி சின்ன ஒன்றுலாம் இருக்கக்கூடாது. இருக்கிறதுலயே நல்ல பந்தாவான ரிச்சான லுக்கான காரா இருக்கணும். என்ன சொல்லலாம்?
கார உனக்கு முதல்ல கார் ஓட்ட கால் எட்டுமா? கார் ஏக்குற முகரைய பாரு. ஏன் தோற பிறந்ததுல இருந்து கார்லயே தான் போயிட்டு வந்தீங்களோ?
இதுதான் என் பொண்டாட்டிகிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் இதான். நான் என்ன பண்ணாலும் அப்படியே எனக்கு எதிராக தான் பேசுவா. மச்சான் நீங்களே சொல்லுங்க, ஒரு பிசினஸ் மேனு தினமும் பஸ்ல போயிட்டு வந்தா மரியாதையா இருக்குமா? சொல்லுங்க மச்சான். இதுவும் நான் உங்க தங்கச்சி புருஷன். இன்னைக்கு நீங்க கார் வாங்கி கொடுத்தா அந்த கார்ல ஒண்ணு நான் போக போறது இல்லையே. உங்க தங்கச்சி பிள்ளை தான் போக போகுது. ஏய் தங்கம், அவங்க உங்க வீட்லயும் பொண்ணுங்க தான் அண்ணன் கிட்ட அம்மா கிட்ட எல்லாத்தையும் கேட்டு வாங்குவாங்க. இங்க அண்ணன் நான் வாங்குறேன். என்னத்த நான் கார் கேட்டதுல ஒரு தப்பும் இல்ல.
மாப்பிள, நீங்க கேக்குற இடத்துல இருக்கீங்க, நாங்க செய்யற இடத்துல இருக்கோம். இனி எதுவா இருந்தாலும் என் மயன்கிட்ட தான் நீங்க கேட்கணும். பாத்தீங்களா, கார் என்னதும் 10 லட்சம் 15 லட்சம் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டே உங்க அம்மா அப்படியே நேக்கா நம்ம பக்கம் தள்ளுறாங்க பாருங்க. பிசினஸ் பண்றதுக்கு மட்டும் பணத்தை தூக்கி முன்னாடி கொடுக்க நின்னாங்க, என் கார் வாங்கி கொடுக்க வேண்டியதுதானே?
இரு இரு பேசலாம் இரு.
ஆமா ஆமா, நான் என்ன சொன்னாலும் அப்படியே பேசலாம் பேசலாம் தான் இருப்பீங்க. என்ன இங்க பாருங்க, நான் 2 பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன். இதனால வரையும் என் நாத்தனாருக்கு நாங்க என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டோம். நீங்க ஏதோ காரியம் கணக்கு வைங்க, இன்னும் எதுவும் செய்யணும்னா செஞ்சுட்டு போறோம். கார் வாங்கி கொடுக்குற அளவுக்குலாம் என் புருஷனுக்கு வசதி கிடையாது. இப்படி போடுங்க மைனி, காரும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். ஏண்டி என்னடி நினைச்சுக்கிட்டு பேசுற நீ? நீ காலம் முழுக்க அந்த குடிசையில வாழ்ந்துட்டு அப்படியே செத்து போலாம்னு பாக்குற. ஆனா என் மாவ அப்படியா? ஏதோ கடவுள் கண்ணை திறந்து இப்பதான் என் மவனுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு, அது உனக்கு பொறுக்கலையா? ஏன்டி இப்படி என் மவ மேல பொறாமப்படுற? இந்த பாரு, செய்ய செய்ய வேணும்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. என் மவனுக்கு செய்ய தெரியும், புரியுதா? நாளைக்கு நீங்க செத்து போயிட்டாலும் அவர் கூட கடந்து கஷ்டப்பட போறது நான் தான். இப்பவே என் புருஷன்கிட்ட ஒத்த ரூபா காசு இல்ல, இதுல கார் வாங்கி கொடுத்துக்கிட்டு நாங்க எங்க நடுத்தருவுல உட்காரதா? நடுத்தருவுல உட்காரு உட்காராம இரு. என் மவனுக்கு செய்ய வேண்டியது உங்க கடமை இல்லையா? பாருப்பா, என் மாமா உனக்கு கார் வாங்கி கொடுப்பாரு, நான் கேரண்டி.
இத்த எனக்கு உங்களை பத்தியும் தெரியும், மச்சானை பத்தியும் தெரியும். முதல்ல கார் வாங்கி கொடுக்குற வழியை பாருங்க. இது நாள் வரையும் வேலை வெட்டிக்கு எதுவும் போகாம உங்க வீட்டுல உட்காந்து சாப்பிட்டேன். அதனால நீங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா இனிமேலாம் அப்படி கிடையாது. இனிமே என் காட்டுக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. கார் வாங்கி கொடுத்தாதான் உங்க பொண்ணு கூட நான் குடும்பம் நடத்துவோம், பாத்துக்கோங்க. என்ன தங்கம் வரட்டா? காரடவா நம்ம ஜோரா ஜோடியா சுத்தலாம். என்ன மச்சான்? மச்சான் எங்க போறீங்க?
ஐயோ ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு சின்ன பின்னமா போச்சே. என் மவளுக்கு நான் இருக்கையிலே செய்யறதுக்கு ஒரு நாதி இல்ல. நான் செத்துட்டா என் மவ நிலைமை என்ன அவனு தெரியலையே. அவ அவ ஊர் உலகத்துல தங்கச்சிக்கு கோடி கோடியா கட்டி கொடுக்குறான், ஒரு கார் வாங்கி கொடுக்க என் மவன் இம்புட்டு பெருமை காட்டுறானே. ஏண்டி சொல்லுடி, நீயே சொல்லு. இதுவே உனக்கு ஒரு அக்காவா தங்கச்சியா இருந்தா அந்த அக்கா பெருசா இப்படி கேட்டா நீ செய்யாம இருப்பியாட்டி? நீ யாரும் இல்லாதவ எவரும் இல்லாதவனு தானே. உனக்கு யாரை பத்தியும் எவரை பத்தியும் தெரியல. உனக்குன்னு அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ இருந்திருந்தா நீ இப்படி எல்லாம் பேசுவியா? எம்மா தங்கம், அப்படிதான் உன் வாழ்க்கை அப்படிதாம்மா. இனி நீ உன் புருஷனை நினைச்சு பார்க்காதம்மா. வாழ வெட்டியா கடைசி வரைக்கும் இந்த வீட்லயே 10 பத்திரத்தை கழுவிட்டு உன் காலத்தை ஓட்டிக்கம்மா. என்ன பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைக்கா இப்படி ஒரு நிலைமை. இந்த மைனி தான் வேணும் வேணும்னு புடிவாதமா நின்னு உன் அண்ணனுக்கு கட்டி வச்சியே, இப்படி உன்னை நடு ரோட்ல நிக்க விட்டு விட்டாளேமா. என்ன செய்ய, குடும்பம் சொந்தம் பந்தம் யாரும் இருந்திருந்தா இவளுக்கு 4 பேரோட கஷ்ட நஷ்டம் தெரியும். யாரும் எவரும் இல்லாதவ தானே, ஒத்த பிள்ளை தானே நீ. உனக்கு எப்படிமா தெரியும்? உனக்கு எப்படி அடுத்தவங்களோட கஷ்டம் தெரியும்?
போதும், நிப்பாட்டுங்கம்மா. இப்ப என்ன உங்களுக்கு? உங்க மருமகனுக்கு கார் வாங்கி தரணும் அதானே? நான் கஷ்டப்பட்டு என் தலையை அடமானம் வச்சாவது வாங்கி தரேன். அதுக்காக ஏன் பொண்டாட்டி எல்லாம் நீங்க இந்த மாதிரி எல்லாம் அவதூறா பேசாதீங்க. அவ யாரும் இல்லாதவன்னு தெரிஞ்சுதானே எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்பெல்லாம் உனக்கு இவளை பிடிச்சிருந்தது, இப்பதான் பிடிக்கலையா? என்ன தம்பி யாரும் இல்லைன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? நம்ம நேத்து தான் ஆகாசத்துல இருந்து குதிச்ச மாதிரி பேசுற. உனக்கு எல்லாரும் இருந்து எல்லாரும் என்னமா பண்ணாங்க? நாளைக்கே நீ செத்துட்டாலும் என் பொண்டாட்டியா பார்த்து உன்னை தூக்கி வச்சாதான் உண்டு. உன் அண்ணனோ தம்பியோ உனக்காக வந்து இங்க பந்தல்ல நிக்க மாட்டாங்க, புரியுதா?
இல்ல ராசு, இல்ல என்னடா பேசுற நீ? என்ன பேசுற? அவனை பெத்த ஆத்தாடா மறந்துட்டியா?
முதல்ல அம்மா மாதிரி நீங்க நடந்துக்கோங்க.
அப்படி சொல்லுங்க. கார் வாங்கி தர போதான் காரு. என்ன நான் கேட்டேனா உன்னைய? கார் வாங்கி கொடுத்தாதான் நான் உன் கூட குடும்பம் நடத்துவானே. இதுகிட்ட எல்லாம் பேசுனா இதெல்லாம் புரிஞ்சுக்கிற ஆளே கிடையாது. டக்ளஸ் என்னதான் பண்றான்னு நானும் பாக்குறேன். வாண்ணே. என்னடி மறைக்கிற? என்ன மறைக்கிற? அதான் என் மகனுக்கு சொல்லி கொடுத்துட்டல, அப்புறம் என்ன? உங்க மூஞ்சில முழிக்கிறதே நான் பாவம்னு நினைக்கிறேன் அத்தை. சே சே சே, இனி அத்தன்ற வார்த்தை என் வாயிலிருந்து நான் சாகர வர வராது. உங்க சுயநலத்துக்காக என்னைய என்னெல்லாம் பேசுறீங்க? சீ, கேவலம். பணத்துக்காக இப்படி மாறிட்டீங்களே. உங்களை என் தாய்க்கு மேல நான் நினைச்சேன். ஆனா உங்க மகனே நீங்க ஒரு தாயான்னு கேக்குற அளவு நடந்துக்கிட்டீங்க. புத்தி எல்லாருக்கும் மாறுந்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படியெல்லாம் கேடுகட்டத்தனமாலாம் யாரும் நடந்துக்க மாட்டாங்க. போடி போ. எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தாண்டி முக்கியம். பெரிய காரு பங்களா வசதின்னு வந்துச்சுன்னா அவ என்னைய தான் நல்லா வச்சுக்குவ. வாங்கிட்ட கடந்து குப்பல்றதுக்கு என் மக வீட்டுக்கு போய் நான் சொகுசா இருப்பேன்டி. பொண்ணு,
ஆ சொல்லுங்க கீதாக்கா.
இந்தாம்மா காஃபி.
காஃபியா? நான் கேட்கவே இல்லை. என்னக்கா இது அதிசயம்? நான் கேட்டாலே நீங்க என்னன்னு கூட கண்டுக்க மாட்டீங்க. இப்ப நான் கேட்காமலே கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்ததா நான் காஃபி போட்டேன். சரி அதான் உனக்கும் சேர்த்தே எடுத்துட்டு வந்தேன்.
பாருடா, என்ன ஒரு அதிசயம். அப்புறம் அக்கா, அம்மா வீட்டுக்கு போனீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? உடம்பு பரவாயில்லையா? ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
காஃபி ஆறப்போகுது, குடிமா முதல்ல.
அதெல்லாம் பொறுமையா குடிச்சிக்கலாம்க்கா. அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
பொண்ணு, உனக்கு ரொம்ப thanks. நான் எப்படி உனக்கு thanks சொல்றதுனே தெரியல. நான் உன்னை என்னென்னவோ நினைச்சேன். ஆனா நீ இல்லாட்டி இப்போ என் அம்மாவோட உடம்பே சரியா இருந்திருக்காது. அத்தை கூட சேர்ந்துட்டு நானும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். அதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்கல. நான் உதவின்னு கேட்டதும் நீ உடனே செஞ்ச பாரு.
என்னக்கா நீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கோம். இத்தனை வருஷமா நம்ம பிறந்து வளர்ந்ததெல்லாம் வேற வேற எங்கெங்கேயோ இருந்தாலும் இனிமே நம்ம வாழ போறது எல்லாமே இந்த வீட்டுல தானே. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கூடாதுக்கா.
அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்ல. நான் சொன்ன உன்னைய பத்தி அம்மாட்ட.
இன்னொரு டைம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அம்மாவை பார்க்கலாம் என்ன?
ம் சரி நட்ட பொண்ணு. ஆனா அத்தையை பாரு, நீ சொன்னதெல்லாம் சரிதான். என் அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லியும் காசே கொடுக்கலல்ல. வீட்டுக்கு வந்து நம்மள ஒரு மருமகளா நடத்தாட்டியும் பரவாயில்ல, வேலைக்காரியோட கேவலமா நடத்துறாங்க. செலவுக்கு ரூபா கேட்டா கூட சோறு போடுறத கணக்கு பாக்குறாங்க அத்தை. ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க எனக்கே புரியல.
அக்கா, இங்க பல ஜென்மங்கள்லாம் அப்படிதான்க்கா. அதுங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நீங்க அதுக்கெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க சரியா? கேட்டா என் பையன் சம்பாதிக்கிறான், இது என் பையனை நான் படிக்க வச்சேன், என் சொத்து அப்படி இப்படின்னு 1008 இது சொல்லும். எனக்கு இந்த வீட்டுக்கு வந்த அடுத்த நாள்ல இருந்து ஒரு பெரிய ஆசைக்கா, இந்த கிழவி மூக்க உடைக்கிற மாதிரி நாமளே வேலைக்கு போய் சம்பாரிச்சு ஒரு 1000 ரூபாய் மாசம் 1000 ரூபாய் இருந்தா கூட பரவாயில்லக்கா. அப்படியே அந்த காசை வாங்கி எடுத்துட்டு வந்து இது நான் சம்பாரிச்ச பணண்டி, என் விருப்பப்படி என்ன வேணா செய்வேன்னு இந்த ஷோபாவில் அப்படியே கால் மேல கால் போட்டு உக்காந்து கிழவி ஒரு லுக்கு விடணுக்கா. இதெல்லாம் நடக்குமா நடக்குமான்னு பாக்குறேன், இதெல்லாம் நடக்கவே நடக்காது போல.
என்ன பண்றது, அத்தையை மீறி நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இப்ப நாம ரெண்டு பேரும் ஒன்னா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாலே அவங்களுக்கு பத்திக்கிட்டு வரும்.
ஏங்கா,
நம்ம வீட்லயே இருந்து எதுவும் சொந்தமா தொழில் பண்ணலாமா? நம்மளோட தேவைக்கு எதுக்குக்கா நம்ம அடுத்தவங்கள நம்பி இருக்கணும்? ஒரு உலகத்திலேயே இல்லாத அதிசயமான புருஷன் உங்களுக்கும் எனக்கும் தான். அம்மா கிழிக்கிற கோட்டை ஒரு நாளும் தாண்ட மாட்டாங்க போல. இப்படி எல்லாம் மனுஷங்களை வச்சுக்கிட்டு நாம எப்படி காலத்தை ஓட்டுறது?
அதான் தெரியல என்ன பண்ண போறோம். சரி, இப்படியே அடுப்படியில கடந்து போடுற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஒரு நாள் செத்து போயிட வேண்டியதே. அப்படியே நமக்கு ஏதாவது நல்ல காலம் வரும்னா அந்த கிழவி மண்டையை போட்டதே.
அது இந்த லோகத்துல நடக்காதுக்கா. ஏக்கா, நீங்க தான் ஊறுகாலாம் நல்லா பண்ணுவீங்கல்ல, நாம வேணா ஊறுகாய் பிசினஸ் பண்ணலாமா?
அத்தை இருக்காங்களே, அவங்க கிட்ட கேட்டு எப்படி ஒத்துக்குவாங்களா?
கேட்டு பார்க்கலாம். ஒத்து வந்தா சரின்னு பாத்துக்கலாம், ஒத்து வரலன்னா நம்ம விருப்பம் போல இருந்துக்கலாம். ஏக்கா, நம்ம என்ன சின்ன குழந்தையா ஒவ்வொன்றும் அத்தை அத்தைன்னு அத்தை கேட்டு செய்யறதுக்கு? 20-25 வருஷமா பெத்து வளர்த்த அப்பா அம்மா, அவங்க கிட்டயும் நம்ம எதுவும் கேட்டு செய்ய மாட்டோம். கிழவிகிட்ட எல்லாம் என்னத்துக்கு கேட்கணும்? இது நம்ம வீடுக்கா, நம்ம விருப்பம். மாமியார்னா முதலமைச்சரா என்னமோ இந்த வீட்டையே ஆட்சி பண்றவங்களா அவங்க? வேணும்னா நம்ம புருஷன்கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஏன்னா முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு ரூபா தேவை. என்ன சொல்றாங்கன்னு என்ன பாக்கும்.
நீ சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆரம்பிக்கிறோமோ இல்லையோ, ஒரு வார்த்தைக்காவது நம்ம கேட்டு பார்க்கலாம். அவங்க என்னதான் செய்யறாங்கன்னு நாமளும் தெரிஞ்சுக்கணும்ல.
மணி 7:45 ஆயிடுச்சுக்கா. இன்னும் சமையல் வேலை ஆரம்பிக்கல. வாக்க போய் சமையல் வேலையை பார்க்கலாம். அப்புறம் இல்லைன்னா கிழவி வந்து கயமையன்னு கத்திக்கிட்டு கிடக்கும்.
ம், ஆமா ஆமா, வகையிலேயே மசாலா பூரி வேணுமா, மசாலா பூரி சொல்லிட்டு போறாங்க மேடம்.
என்னக்கா நைட் நேரத்துல பூரியா? எனக்கு செரிமானமே ஆகாதே.
பரவ என்ன பண்ண, அந்த கிழவி சொல்றது தானே செய்ய முடியும் நாம.
ஐயோ, நீங்க கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி தான் செய்ய போறீங்கன்னு ரொம்ப ஆசையா இருந்தேன்.
கிழவிக்கு மட்டும் மசாலா பூரியை ரெண்டு செஞ்சு போட்டுட்டு நாம நமக்கு தெரியாம சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் என்ன?
ஏக்கா, மோப்பநாயை விட மோசமானது நம்ம மாமியா. 10 அடுக்கு குழி தோண்டி பாதுகாத்து பதுக்கி வச்சாலும் அது பல்லாலேயே எடுத்துரும் தோண்டி தோண்டி.
<laughs> எப்படி இந்த அளவுக்கு கேவலமா உங்களை கலாய்க்கிற? பாவம் அவங்க.
யார அந்த கிழவியா பாவம். ஐயோ கடவுளே.
ஃபேஸ்புக்கில் போட்ட போட்டோவுக்கு யாரோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்ப்பதற்கு ஒரு புறம் தமன்னா மாதிரியும் மறுபுறம் அனுஷ்கா மாதிரியும் உள்ளீர்களாம். <laughs> நானா? ஐயோ, நாளே ஒரு பக்கம் தமன்னாவா ஒரு பக்கம் அனுஷ்காவா. சேலை கட்டி போட்டோ போட்டதுக்கே எவ்வளோ அதிகமான லைக்கு கமெண்ட் வருது. இன்னும் லெக்கின ஜீன்ஸ் எல்லாம் போட்டேனா ஐயோ பாக்குறதுக்கு என்னைய என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. கல்யாணம் ஆகாத சின்ன பொண்ணு நினைச்சுக்குவாங்க. இங்கே சாயங்காலம் லெகின்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு ஒரு போட்டோ எடுத்து அப்லோட் பண்ண வேண்டியதான். புதுசாக யாரோ ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க, யாருன்னு தெரியலையே. கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கக்கூடாது.
வசந்தி, வசந்தி, உன்கிட்ட நான் பேசணும்.
ஆமா ஆமா, நீங்க என்ன பேசுங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு யார் கூடயும் பேச விருப்பம் இல்லை. என்ன கேட்பீங்க என்ன செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இவ்வளோ நேரம் தனியாக ரூமுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்? செல்லில் யார்கிட்ட பேசணும்னு எதுவும் சந்தேகமா கேட்பீங்க அதானே?
நீயா ஒண்ணு முடிவு பண்ணிட்டு பேசாத வசந்தி. அவங்ககிட்ட பேசணும்னு சொன்ன விஷயமே வேற.
அப்படி என்ன பேச போறீங்க இல்லாதது?
இங்கே பாரு வசந்தி, என்னைய பாரேன்.
என்ன
என்ன மன்னிச்சிரு வசந்தி, நேத்து நான் உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்டிருக்க கூடாதுதான். நான் சாதாரணமா தான் கோவத்துல செல்ல கூட என்ன பண்றேன்னு பாக்கலாம்னு கேட்டேன். நீ தான் அதை தப்பா எடுத்துக்கிட்ட.
நீங்க சாதாரணமும் கேட்க தேவையில்ல, என்னை அடிச்சும் கேட்க தேவையில்ல. நான் தப்பானவளாவே இருந்தா போறேன். என்ன ஏதோ கெட்டவன முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன என்கிட்ட வந்து பேச்சு?
வசந்தி, நம்ம பிரச்சனையை நமக்குள்ளே வச்சிருக்கலாம்ல. எதுக்கு வசந்தி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்ற? இன்னைக்கு காலையில எல்லாரும் என்னைய கேக்குறாங்க, வசந்தி என்ன தப்பு பண்றா, எதுக்கு அவளை இப்படி தப்பானவன்னு சொல்றீங்களான்னு எல்லாரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
பரவு பரவு சும்மா விடுவேனா? யாருக்கிட்டையும் சொல்லுவேன். என்னைய அந்த வார்த்தை கேட்டீங்களா இல்லையா?
சரி வசந்தி, கேட்டது தப்புதான், மன்னிச்சிரு.
ஒரு மன்னிப்பு கேட்டா உடனே நாங்க மன்னிச்சிடணும்.
நான் எந்த தப்பும் பண்ணல, கடவுளுக்கு தெரியும். இங்கே பாரு வசந்தி, இனிமே நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. நீ உன் விருப்பத்துக்கு நீ உன் இஷ்டப்படியே இந்த வீட்டுல இருந்துக்கலாம். சாப்பாடு செய்ய, குழம்பு வை, அது பண்ண இது பண்ணுன்னு உன்னை நான் எதுவும் கேட்க போறது கிடையாது. என் பிள்ளைங்களையும் நானே பாத்துக்கிறேன், புரியுதா? இனி இந்த வீட்டுல ஒரு ஆளா நீ இருந்துக்கலாம், அவ்வளவுதான்.
ஹலோ, என்ன பிச்சை போடுறீங்களா? வாழ்க்கை பிச்சை கொடுக்குறீங்களா?
நான் அப்படின்னு சொல்லல வசந்தி. நீ எதுவும் கேட்டாலும் தப்புங்கிற, நான் இனி எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்றேன், அதுவும் தப்புன்னு சொல்றேன். இங்க பாரு, நான் உன்னை எதுவும் கேட்கறதால தானே நமக்குள்ள சண்டை வருது. நம்மளால நம்ம குழந்தைங்க தான் பாதிக்குதுங்க. அதுங்க என்ன பாவம் பண்ணுன்னு சொல்லு. நமக்கு குழந்தையா பிறந்துட்டு இது நாள் வரையும் எதுவும் ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்காங்களா? நான் உனக்காக இல்ல, என் பிள்ளைங்களுக்காக என்னைய மாத்திக்கிறேன். இனி எது பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன் வசந்தி. என் பிள்ளைங்களுக்காகவாவது ஒரு நல்ல தாயா இரு.
அதெல்லாம் எனக்கு இருக்க தெரியும். பெத்த எனக்கு தெரியாதா பிள்ளைங்களை பாத்துக்க?
3 நேரம் அந்த பிள்ளைங்களுக்கு சோறு போடுறதே நீ அதிகம். நீ பாத்துக்க போறியா? இனி அந்த கஷ்டமும் உனக்கு தர போறது இல்ல வசந்தி. குழந்தைங்களை நானே பாத்துக்கிறேன்.
பிள்ளைகளை பார்த்துட்டு வீட்டுல இருந்துகிட்டு நல்லா சம்பாதிக்காம ஊரை சுத்தலாம்னு நினைச்சிட்டியா? இவதான் நம்ம பேச்ச கேட்கலையே, இவளுக்கு எதுக்கு வாங்கின கடனை அடைப்போம்னு உனக்கு அவ்வளவு குழப்பாயிடுச்சா?
நான் சொல்றத முழுசா கேளுட்டி. நீ நானா பிள்ளைங்களா உன்னைய எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம். என்ன புரியுதா? என் அம்மாவையும் சேர்த்து தான் சொல்றேன். நீ எல்லாரும் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்போம்.
நிஜமாவா சொல்றீங்க? <laughs> கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதை விட வேற என்ன வேணும் ஒரு பொண்ணுக்கு?
சரி சரி, அப்புறமா சந்தோஷப்பட்டுக்கோ. உன் நம்பருக்கு எதுவும் கொரியர்ல இருந்து போன் வந்துச்சா?
கொரியர்ல இருந்தா? ஆமா, காலையில யாரோ பேசுனாங்க. ஆனா நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே.
ஆ ஆமா வசந்தி, நான் தான் ஆர்டர் பண்ணேன். உனக்காக தான் ஆர்டர் பண்ணிருக்கேன்.
எனக்காகவா? என்னங்க?
வரும்போது தெரிஞ்சுக்கோ, உனக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். உன்னை எந்த விதத்துலயும் கஷ்டப்படுத்தாது. உன்னை என் வீட்டை பிள்ளைங்களை எல்லாரையும் பாத்துக்கிறதுக்காக ஆர்டர் பண்ணிருக்கேன்.
நிஜமாவா? எங்க நான் ஆர்டர் பண்ணாலே என்னைய திட்டுவீங்க. இப்ப பாத்தீங்களா, என்ன பார்த்து பார்த்து நீங்களே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. எங்க எங்களுக்காகவா ஆர்டர் பண்ணீங்க?
எனக்காகவும் தாம்மா.
ஐயோ, என்ன பொருள்னு தெரியலையே.
சரிம்மா, நீ செல்லு பாரு, நான் போய் கொரியர்காரங்க வந்தாங்கன்னா ஆர்டர் பண்ணதை வாங்கிட்டு வரேன். என்ன?
ஐயோ, பாவி மனுஷன் என்ன ஆர்டர் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. ஐயோ, நினைச்சாலும் சந்தோஷமா இருக்கே. எங்க ஏங்க மிஸ்டர் ராமு யாருங்க இங்க?
ஆ நான் தான், வாங்க வாங்க.
எங்க எங்க ஆர்டர் பண்ண பொருள் வந்துருச்சா? என்ன பொருளுங்க?
ஆ வந்துருச்சு வசந்தி.
என்னங்க என்ன என்ன பொருள்? ஆமா, யார் இந்த பொண்ணு?
இதான் நான் ஆர்டர் பண்ணது.
என்னங்க உளறீங்க? இந்த பொண்ணு பார்சல் கொடுக்க வந்திருக்காங்களா?
பார்சலே இந்த பொண்ணு தான் வசந்தி.
சொல்றது எதுவுமே எனக்கு புரியல.
புரியலையா? உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன் இரு. இவ்வளோ நாளா உனக்கு சாப்பாடு வேணும்னா நீ என்ன பண்ண?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன்.
உனக்கு எதுவும் பொருள் வாங்கணும்னா?
ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணேன்.
உனக்கு எதுவும் துணி எடுக்கணும்னா?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எடுத்தேன்.
ஆ இப்படி உனக்கு தேவையான எல்லாத்தையும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினல, அதான் அது மாதிரி நானும் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன்.
அதான் என்ன வாங்கியிருக்கீங்க?
இந்தா நிக்குது அந்த பொண்ணு, இந்த பொண்ணு தான் வாங்கியிருக்கேன்.
என்னங்க நீங்க, பொண்ணு யாராவது ஆர்டர் பண்ணி வாங்குவாங்களா?
ஆமா வசந்தி, இது நியூ டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. எனக்கு பொண்டாட்டி தேவை, அதனால பொண்டாட்டியை அந்த பொண்ணை ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருக்கேன். அம்மா, உன் பேர் என்ன?
ஷைலஜா.
வசந்தி, இனிமே நான் உனக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். இனிமே நீ பாட்டுக்கு செல்லு நோண்டலாம். பிள்ளைங்களுக்கு 3 வேளை இவங்க சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. என்னையும் பாத்துக்குவாங்க, வீட்டையும் பாத்துக்குவாங்க. இவங்க தான் இது நாள் வரையும் எனக்கு பொண்டாட்டியா இருந்தவங்க. வா ஷைலு, உள்ள போலாம்.
ஏங்க என்ன இதெல்லாம்?
வசந்தி, இவ்வளவு நாளா நீ ஆர்டர் பண்ணிருக்கே, நான் எதுவும் கேள்வி கேட்டேனா? இனி நீ என்னை எதுவும் கேள்வி கேட்க கூடாது, புரியுதா? உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். உன்னை யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம். நீ உள்ள வா ஷைலு.
என்னடா நடக்குது இங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எவ்வளவு ஒருத்திய பொண்டாட்டின்னு கொண்டு வந்து உள்ள அழைச்சிட்டு போறாரு அந்த மனுஷன். யோ.